காலை செய்திகள். தேர்தல் நாள் என்பதால் அனைத்து வாக்கு மையங்களிலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏமா ஏமா இங்க வா.
என்ன மக்களே என்ன?
ஏமா இன்னைக்கு எலெக்ஷன்ல நம்ம ஓட்டு போட போகணும்ல டி.
ஆமாம் மக்களே போகணும், இனிதான் போகணும். இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாவே.
இங்க பாருமோ, டிவில நிறைய நடிகர் நடிகை எல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் காணிக்காவ, நம்மளும் போவோம். ஏமா எத்தனை மணிக்குமா போகணும்?
நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிங்க, ஒரு 10 மணிக்கு மேலே போவோம் சரியா?
10 மணிக்கா? ஆ சரிம்மா சரி.
ரெண்டு பேருக்கு வாட்டையிலே எடுத்து வச்சுக்கிடுங்கண்ணே, போகும்போது கொண்டு போகணும்.
ஆ சரிம்மா சரி, எல்லாம் எடுத்து வைப்போம். ஏமா ஓட்டடி கண்டிப்பா வேணுமோ? அது இருந்தா போட முடியுமோ?
ஆமாம் மக்களே கண்டிப்பாக வேணும். உனக்கு இப்போ தானே போஸ்ட்டில் வந்துச்சு, அன்னைக்கு வாங்கி வச்சிருந்து.
ஆமா வாங்கி வச்சிருந்து ஆனா எங்க வச்சேன்னு தெரியலையே.
சரி தேடி பாரு, அங்கே தான் இங்கே இருக்கும், எடுத்து வை.
ஏமோ எங்க போயுமோ ஓட்டு போடணும்?
நம்ம ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கல மக்களே, அங்கே தான் போய் ஓட்டு போடணும்.
நம்ம ஸ்கூல்லையா? ஐ ஜாலி, ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, அப்ப இன்னைக்கு போகலாம்.
சரி சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, இப்போ வாரேன்.
எடி நீ பாத்தியா எனக்கு ஓட்டடிய? இல்லக்கோ நான் பார்க்கல. நீ அன்னைக்கு தானே போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சா மொதல் ஓட்டு போட போறேன்னு. ஆமாட்டி வச்சேன், அதுக்கப்புறம் தான் ஓட்டடி எங்க வச்சேன்னு தெரியல. நம்ம ரூம்ல எங்கேயாவது கிடக்கும், வா நம்ம போய் தேடுவோம். ஏக்கோ நீ அந்த கட்லிக்குள்ள பாரு, நான் செல்ஃப்ல இருக்கான்னு பார்க்கேன். எடிங்க இல்லையே. ஏக்கோ எனக்குள்ள தான் செல்ஃப்ல இருக்கு பத்துக்க, உனக்கு இங்க இல்லையே. எனக்குள்ள தான் மட்டும்தான் காணலையோ? அம்மா நீ ஆசுவாலே நீ இருக்கோ தேடு, உங்க தான் எங்கேயாவது கிடக்கும். உன் பேகுக்குள்ள பாத்தியா? அங்க தேடி பாரு இருக்கும். ஆமா பாத்தியா, பேகுக்குள்ள வச்சிருந்தாலும் வச்சிருப்பேன், பார்த்துட்டு. கடவுளே எப்படியாவது பேகுக்குள்ள இருக்கட்டு. எடி எடி கிடச்சிட்டு இங்கே தான் இருக்கு. பேகுக்குள்ள வச்சுட்டு எங்களாமோ தள்ளிட்டு கிடக்கா கிறுக்கி பாட்டி. நல்ல வேலை கிடைச்சிட்டு அம்மாட்ட இருந்து தப்பிச்சிட்டே, இல்லைன்னா யாசிக்கிட்டே இருப்பா. சரி வா போவோம், மணி 10 ஆகும் போகும். எம்மங்க பார்ட்டி எவ்வளோ கூட்டமா இருக்கு, இந்த கூட்டத்துக்கிட்ட நின்று போடணும்.
ஆமாம் மக்களே, வரிசையில போய் நில்லுங்க, ஒவ்வொருத்தரவே போட்டுட்டு வெளியே வந்துருவாங்க.
ஏம்மா ரொம்ப கூட்டமா இருக்கு, போ நான் வீட்டுக்கு போறேன்.
எடி நில்லு, போயிடாத, கண்டிப்பாக ஓட்டு போட்டுட்டு தான் போகணும், எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும். போய் வரிசையில் நில்லுங்க, பொம்பளை கூட பெருசாக தான் இருக்குது, சீக்கிரம் ஒருத்தராக போயிடுவாங்க போங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன ஒரு துறமே உள்ள போகல.
ஒவ்வொருத்தராக தானே போக முடியும், இப்போ போயிட்டு வருவாவ இரு.
ஏமோ ஆம்பளைகள் கூட்டமே இல்லை பத்தியா?
ஆமாம், அந்த பொம்பளையில தான் எப்பவுமே இப்படி கூட்டமாக நிப்பாளுவ.
ஏம்மா ஏமோ கிட்ட வந்துட்டோம், எப்படி ஓட்டு போடணும் அதை சொல்லாம கூட்டிட்டு வந்திருக்கா.
மக்களே அதில் எல்லா சின்னமும் இருக்கும், யார் போட்டி போடியான்ட்டும் இருக்கும். அது நேரம் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டன் அமுக்குங்க சரி, அது ஓட்டு விழுந்துரும்.
சரிம்மா நாங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்?
உங்களுக்கு யாருக்கு போடணும்னு தோணும் அவியலுக்கு போடுங்க. நமக்கு எந்த தலைவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவியலுக்கு போடுங்க சரியா?
சரிம்மா. ஏமோ ஏமோ நீ முதல்ல போறியா? எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத மக்களே, வாங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
இல்லைம்மா முத தடவை போடியோம்ல, அதை எப்படி போடணும்னு தெரியல, பயமா இருக்கு.
உள்ள ஒன்றும் சொல்ல மாட்டாவ, உங்கள் வாட்டடி மட்டும் செக் பண்ணுவாவ, கையில் மை வைப்பாவ சரி. அதுக்கப்புறம் உங்கள் வாட்டு போட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம்.
ஏமோ நான் உள்ள போறேன், போய் போட்டுட்டு வரேன். ஏமோ தங்கச்சி யாருக்கு போடுவாளா இருக்கும்?
அவள் யாருக்கு போடணும் போடட்டு, யார்கிட்டயும் அப்படி கேட்கக்கூடாதுன்னு.
சரிம்மா நானும் உள்ள போய் போட்டு வரேன்.
நல்ல வேலை, கூட்டமாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிட்டு பரவாயில்ல.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க.
யாருக்கு மேடம் ஓட்டு போட்டீங்க?
உங்களுக்கு தான் சார் ஓட்டு போட்டு, வேற யாருக்கு போடுவோம்?
அப்படியா, ரொம்ப நன்றி மேடம், நன்றி மேடம்.
சரி சார், நாங்கள் வாரோம்.
நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டுட்டீங்களா?
ஆமாம் சார், இப்போ தான் ஓட்டு போட்டு வாரோம்.
யாருக்குமா ஓட்டு போட்டீங்க? 3 ஓட்டு விழுந்திருக்குமே.
வேற யாருக்கு சார் போட போகிறோம்? உங்களுக்கு தான் போட்டிருக்கோம்.
தேங்க்யூமா, thank you, ரொம்ப நன்றி.
சரிங்க சார், நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப லேட் ஆயிட்டு.
ஆ சரிம்மா, சரி போயிட்டு வாங்க.
ஏமோ ஏட்டி, ஏன்டி ரெண்டு வாட்டி ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்கா? அந்த சார் கேட்டதுக்கு அவருக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லியிருக்கா, இந்த சார் கேட்டதுக்கு இவருக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லியிருக்கா.
ஆமாடி, வீட்டை இப்படி தான் சொல்லணும். ஆனால் நமக்கு யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு போடணும். சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.